G R N Diabetic Centre YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். உடற்பயிற்சியை தொடங்கும் முன் கீழே குறிப்பிடப்பட்ட சில முக்கிய அம்சங்களை கவனத்தில் கொள்ளுங்கள். எளிதாக தொடங்குங்கள். முதலில் எளிய மற்றும் சாத்தியமான இலக்குகளை நிர்ணயித்து படிப்படியாக அதை மேம்படுத்துங்கள். வெறும் வயிற்றில் பயிற்சி செய்ய வேண்டாம். சிறிய சிற்றுண்டி எடுத்த பிறகு பயிற்சி செய்யலாம். உடற்பயிற்சிக்கு முன்பும் பிறகும் இரத்த சர்க்கரை அளவுகளை அளந்து அதன் தாக்கத்தை பாருங்கள். இது உங்களை மேலும் ஊக்குவிக்கும். அதிக தீவிரமான பயிற்சிகள் செய்தால் தாழ்நிலை சர்க்கரை சிக்கல்களுக்கு தயாராக இருங்கள். உடனடி குளுக்கோஸ் இருப்பதை உறுதி செய்யவும். பயிற்சியின் போது சர்க்கரை குறைபாட்டை தவிர்க்க இது அவசியம். நீரிழிவு தொடர்பான சிக்கல்களை கொண்டவர்கள் பயிற்சியை தொடங்கும் முன் மருத்துவரை சந்திக்க வேண்டும். வாரத்திற்கு மூன்று நாட்கள் குறைந்தது நூற்று ஐம்பது நிமிடங்கள் பயிற்சி செய்யுங்கள். நடப்பது எளியதும் அதிக பயனுள்ளதுமான ஒரு பயிற்சியாகும். வெளியில் நடைபயிற்சி செய்ய நல்ல காற்றோட்டமும் சரியான பாதையும் இருந்தால் சிறப்பாக இருக்கும். முதலில் நிம்மதியான வேகத்தில் தொடங்குங்கள். பின்னர் கால அளவை அதிகரிக்கவும். உங்கள் உடல் நிலைக்கு ஏற்ப ஒரு கட்டத்திற்கு பிறகு வேகத்தை அதிகரிக்கவும். தொலைபேசி அல்லது ஸ்மார்ட் வாட்ச் பயன்பாடு. தினசரி அல்லது வார இலக்குகளை நிர்ணயித்து அதை அடையுங்கள். பயிற்சி முடிந்ததும் களைப்பு ஏற்பட்டால் அது கூடுதல் பயிற்சியின் அறிகுறியாகும். தசை பயிற்சிகள் உங்களுக்கு இரத்த சர்க்கரை அளவுகளை கட்டுப்படுத்த உதவும். வாரத்திற்கு இரண்டு முறை இந்த பயிற்சியை செய்யவும். குறைந்த எடைகளுடன் தொடங்குங்கள். பின்னர் மெல்ல மெல்ல அதிகரிக்கவும். எடையில்லாத உடற்பயிற்சிகளை முயற்சிக்கலாம். சிட் அப், புஷ் அப் போன்றவை. நீரிழிவு நோயாளிகளுக்கான யோகா. யோகா மூளை, உடல் மற்றும் மனதின் ஒருமைப்பாட்டை உருவாக்கும் தன்மை கொண்டது. இது நீரிழிவு மேலாண்மையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. யோகா இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவும். பிராணாயாமம் மற்றும் மெதுவான யோகா பயிற்சிகள் இதமான முடிவுகளை தரும். மன அழுத்தத்தை குறைத்து ஆரோக்கியமான வாழ்க்கையை மேம்படுத்தவும். தொடர்ந்து உடற்பயிற்சியை செய்யுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள்.